அன்பு நேயர்களே வணக்கம். வைகாசி மாதம், இந்த வைகாசி மாதத்தில் எத்தனையோ உயர்வுகள், அதில் ஒரு மிகச்சிறந்த உயர்வு நம்மாழ்வாருடைய அவதாரம் நிகழ்ந்த மாதம். நம்மாழ்வாருடைய அவதாரம், அதில் விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம்ங்கிறது குருவினுடைய நட்சத்திரம் இல்லையா? குருவினுடைய நட்சத்திரம். அவர் என்ன குரு இல்லை, லோக குரு, மிகச்சிறந்த ஆழ்வார். அவருடைய பெருமைகள் வாயால் சொல்ல முடியுமானா வாயால் சொல்ல முடியாது. மணவாள மாமுனிகள் உபதேச ரத்தின மாலை அப்படின்னுட்டு ஒரு அருமையான நூல். அந்த நூல் படித்தாலே போகிறோம் நமக்கு குரு பரம்பரை, அந்த ஆழ்வார்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவர்கள் பிறந்த ஊர், அவர்கள் இயற்றிய பிரபந்தங்கள், அப்புறம் ஆச்சாரியர்கள், அவர்கள் இயற்றிய நூல்கள், ஒரு வைஷ்ணவ லட்சணம், ஒரு ஆச்சாரிய சிஷ்ய அந்த குணாதிசயங்கள், எப்படியெல்லாம் ஆச்சாரியன் நடந்து கொள்ள வேண்டும், யார் ஆச்சாரியன், சீடன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி வாழ்க்கையை வாழ வேண்டும், எல்லாவற்றையும் சொல்லுகின்ற ஒரு அற்புதமான நூல். அதில் மணவாள மாமுனிகள் நம்மாழ்வாரோடு எல்லாவற்றையும் ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்க்கிறார். ஒப்பிட்டு பார்க்கும்போது அவருடைய மனது அப்படியே நெகிழ்ந்து போய்விடுகிறது. வைகாசி விசாகம், வைகாசி விசாகத்துக்கு நிகரான ஒரு நாளை பார்க்க முடியுமா அப்படி என்கிறார். அதே மாதிரி நம்மாழ்வாருக்கு ஒப்பாக ஒருவரை சொல்ல முடியுமா? பகவானை சொல்லுகின்ற பொழுது இதே நம்மாழ்வார் சொல்கிறாரு, ஒப்பாரும் மிக்காரும் இலையாய மாமாயா அப்படிங்கிறார். ஆனால் இந்த ஆழ்வாருக்கு நிகராக அப்படி சொல்ல முடியுமா? பொய் நின்ற ஞானமும் பல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் இன்னின்ற நீர்மை இனியாம் உறாமை உயிரளிப்பான் என்னின்ற யோனியுமாய் பிறந்த இமையோர் தலைவா மெய் நின்று கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே. என்னின்ற யோனியுமாய் பிறந்தாய், இத்தனை அவதாரம் எடுத்தியே, ஆனால் இந்த ஆழ்வார் பிறந்த பிறகுதல்லவா கலியும் கெட்டது, கலியும் கெடும் கண்டு கொண்மின் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதனால் இந்த ஆழ்வாருக்கு நிகரான ஒரு ஆழ்வாரை சொல்ல முடியுமா? உண்டோ சடகோபர்க்கு ஒப்பொருவர், உண்டோ திருவாய்மொழிக்கு ஒப்பு. திருவாய்மொழிக்கு பகவத் விஷயம் என்று சொல்லப்படுகின்ற திருவாய்மொழிக்கு ஒப்பாக ஒரு நூலை சொல்ல முடியுமா? தென் குருகைக்கு உண்டோ ஒரு பால் தனில் ஒக்குமோர். தென் குருகை, அது வரைக்கும் குருகூர்னு தான் சொன்னாங்க, திருக்குருகூர்னு தான் சொன்னாங்க. ஆனால் ஆழ்வார் அவதாரத்துக்கு பிறகு ஆழ்வாருக்கு பிரதானியமான திவ்யதேசமாக மாறி அது என்ன ஆயிடுச்சு, ஆழ்வார் திருநகரி அப்படின்னுட்டு ஆயிடுச்சு. திருநகரியில் ரெண்டு திருநகரி இருக்குது. நமக்கு சம்பிரதாயம் எப்படி இருக்குதுன்னா, நம்ம ஆழ்வாரில் ஆரம்பித்து திருமங்கை ஆழ்வாரில் முடியுது. ரெண்டு பேருமே திருநகரி தான். இவர் திருவாலி திருநகரி, அவர் ஆழ்வார் திருநகரி. அதனால் சொல்கிறாரு, இந்த வைகாசி விசாகத்துக்கு நிகரான ஒரு நாள் இருக்கா?
சடகோபருக்கு ஒப்பாக ஒருவரை சொல்ல முடியுமா? திருவாய்மொழிக்கு ஒப்பாக ஒரு நூலை சொல்ல முடியுமா? அவருடைய அவதார திவ்யதேசமான திருக்குருகூருக்கு இணையாக தென் குருகைக்கு உண்டோ ஒரு பால் தனிலோக்குமூர் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த நம்மாழ்வாருடைய விசாகம் வரப்போகிறது. இந்த ஆழ்வாரை பற்றி கொஞ்சமாவது நினச்சி இந்த பாசுரத்தை சொல்லணும் இல்லையா? ஆழ்வாருக்கு மாறன் அப்படின்னுட்டு ஒரு நிறைய பெயர்கள் உண்டு ஆழ்வாருக்கு இல்லையா? மாறன் பணித்த தமிழ் மறைக்குங்கிறதால மாறன் என்கிறது ஒரு பேர். என்ன மாறன்? பாண்டிய நாட்டில் எல்லாருக்கும் மாறன்ட்டு பேர் இருக்கும். ஆனால் இவருக்கு மாறன் ஒரு காரண பெயர். ஏன்னா இவர் பிறந்தவொடனே மற்ற குழந்தைகளாட்டம் பால் சாப்பிடல, உணவு சாப்பிடல, இல்லையா தூங்கலை. உலகத்தில் இருக்கிற மக்கள் குணாதிசயங்கள், உணவு பழக்கங்கள், அவர்களுடைய நடவடிக்கைகள் எல்லாவற்றுக்கும் மாறாக இருந்ததினாலே இவருக்கு மாறன் அப்படின்னுட்டு பேர். ஒரு பேராச்சா? சடகோபன். என்ன சடகோபன்? சடம் என்கிற வாயு. அதுதான் என்ன பண்ணுமென்னா, நமக்கு இந்த கர்ம வாசனையில் தானே நம்ம பிறக்கிறோம். பிறக்கும்போது நம்முடைய பழைய நினைவுகளை எல்லாம் அது ஏந்தி கொண்டு இருக்கும். அப்போ அதை கட் பண்ணி விட்டுடணும். அப்படி கட் பண்ணி விடுவதற்காக இந்த ஆழ்வார் என்ன பண்ணாருன்னா, ஒரு ஹூங்காரத்தினாலே அந்த ஜடம் என்கிற வாயு சேராமல், நான் யார் தெரியுமா, என்கிட்டயா வர அப்படின்னுட்டு ஹூங்காரத்தினாலே விரட்டி அருளினார். அதனால் சடத்தை விரட்டியதாலே இவருக்கு சடகோபன் அப்படிங்கிற பெயர். அடுத்ததாக இவருக்கு நம்மாழ்வார். அது யார் வச்சது? நம்பெருமாள் தான் வச்சார். நம்பெருமாள் நம்மாழ்வார் நஞ்சீயர் நம்பிள்ளை என்பர் அவரவர்தம் ஏற்றத்தார். நம்முடைய ஆழ்வாராச்சே அப்படின்னுட்டு பெருமாளே உகந்தார். ஒருவர் ஆழ்வாருக்கு அந்த மாதிரி ஏற்றம் இருக்குது. பெரிய ஆழ்வார்ன்ட்டு ஒருவரை உகந்தார் இல்லையா? அந்த மாதிரி இவருக்கு நம்மாழ்வார். இந்த நம் என்கிற அந்த அந்த ஒரு அந்யோன்யம் இருக்குது இல்லையா, அந்த சம்பந்தம். அந்த சம்பந்தம் வைஷ்ணவத்திலே ஒரு சிலருக்குத்தான் உண்டு. அதனால் இவருக்கு நம் ஆழ்வார். அது மட்டும் இல்லை, ஆழ்வார்னு பொதுவாக சொன்னால் எப்படி கோயில் அப்படின்னு சொன்னால் ஸ்ரீரங்கத்தை மட்டும் குறிக்குமோ, அதே மாதிரி ஆழ்வார்னு சொன்னால் நம்மாழ்வாரைத்தான் குறிக்கும். ஏன்னா மற்ற ஆழ்வார்களெல்லாம் இவருக்கு அவயங்களாக இருந்தவர்கள். இவர் எல்லா ஆழ்வாரனுடைய ஒரு கூட்டுன்னு வச்சுக்கலாம். அதனால் இவருக்கு நம்மாழ்வார், பெருமாளே வச்ச பெயர் இவர் நம்மாழ்வார். அடுத்தது இவர் வகுளாபரணர்னுட்டு ரொம்ப அழகாக ஒரு கண்ண நாட்டமே இருப்பார் இவர். கண்ணனுடைய அழகுக்கும் நம்மாழ்வாருடைய அழகுக்கும் பார்த்தா ஒருபடி கண்ணனுடைய அழகை விட விஞ்சி அழகு இவருக்கு இருக்கும். அதனால் வகுளாபரணர் என்று பேர். இன்னொரு பேர் இருக்குது, வகுள பூஷண பாஸ்கரன் என்று பேர். வகுளமாரை அணைந்த சூரியன். சூரியன் 1000 கிரணங்களாலே அந்த வெளியில் இருக்கக்கூடிய இருட்டை நீக்குகின்றான்.
இல்லையா? சகஸ்ட கிரணங்கள். சகஸ்டம் என்ன, ஆயிரம்ங்கிறது ஒரு எண்ணிக்கை தான். ஆயிரம்ங்கிறது இன்ஃபினிட்டி, எண்ணிறந்த அப்படின்னுட்டு பொருள். இது சகஸ்ட சாகோ உபனிஷத் அப்படின்னு சொல்கிறதுனால 1000 சாகைகள் உடைய சாமவேதம் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட திருவாய்மொழியை 1102 பாசுரங்கள், அந்த திருவாய்மொழியை 1000 கிரணங்கள் போல 1000 பாசுரங்களை கொடுத்ததாலே இவருக்கு பாஸ்கரன் பேர். அது வெளி இருட்டை நீக்குகிறது, இது மனதில் உள்ள அந்தகாரத்தை நீட்டுகிறது. போதில் கமலம் மலர்ந்தது வகுள பாஷ்கரன உதயத்தி, வகுள பாஷ்கர உதயத்திலேன்னுட்டு ஆச்சாரிய ஹிருதயத்தில் ஒரு சூத்திரம். உள்ள கமலம், உள்ள அந்த தாமரப்பு போல எம்பெருமான் உள்ளே இருக்கிறான். இந்த திருவாய்மொழியை படித்து அந்த மனசுக்குள்ளே அவன் என்ன ஆகிறான், மலர்ந்து விடுவான். நான் ஆழ்வாரை நம் நெஞ்சுக்குள் கொண்டு வந்தால் ஆழ்வாருடைய நெஞ்சுக்குள்ளே இருக்கக்கூடிய எம்பெருமானும் நம்முடைய நெஞ்சுக்குள்ளே வந்து விடுவான். அப்போ திருவாய்மொழியைத்தான் நாம் உட்கொள்ள வேண்டும். இது கம்பரே சொல்கிறார். அதாவது இசையின் அமுதை, இசை வந்து கறி அமுது மாதிரியான். வெறும் சாப்பாடு சாப்பிட முடியாதுன்னுட்டாலே கொஞ்சம் கறிகாய் வச்சுக்கிட்டு சாப்பிட்றோம் இல்லையா, அந்த மாதிரி திருவாய்மொழியை இசையை கூட்டினால் அது மிகப்பெரிய ஒரு ஆறாவமுதமாக இருக்கிறது. அதனால தான் மதுரகவி ஆழ்வார் சொன்னார், பகவானுடைய பெயரை சொல்லுவதை காட்டிலும் ஆழ்வாருடைய பெயரை சொல்வது என்னுடைய நாவிக்கு இனிமையாக இருக்கிறது என்று சொன்னார். அதனால் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயம், உள் இருட்டு அகற்றுகின்ற அந்த திருவாய்மொழி, அந்த ஆழ்வார். அதனால தான் திருவரங்கத்தமுதனார் அழகாக முதல் பாசுரத்திலேயே சொல்லிட்டார், பூமன்னு மாது பொருந்திய மார்பன் புகழ் மலிந்த பா மன்னு மாறன், பா மன்னு மாறன். அப்போ நம்மாழ்வாருடைய இதயத்தில் யார் இருக்கிறாங்க? பூமன்னு மாது பொருந்திய மார்பன், திருவாழ் மார்பனாகிய திருமகளை மார்பிலே தாங்கி அந்த எம்பெருமான் இருக்கிறான். அவரை வந்து இவர் என்ன பண்ணியிருக்கிறார், அடிக்கீழ வைத்து கொண்டிருக்கிறார். பூமன்னு மாது பொருந்திய மார்பன் புகழ்மலிந்த பா மன்னுமாறன் அடி பணிந்து உய்ந்தவன் யாரு? நம்முடைய ராமானுசர். அப்போ ராமானுஜருடைய அவருடைய அந்த திருவடியை நினைத்தால் அந்த திருவடி யாரை தாங்குகிறதோ அந்த நம்மாழ்வாருடைய திருவடியும், அந்த நம்மாழ்வார் எந்த அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தாரோ அந்த எம்பெருமானுடைய திருவடியும் நம்முடைய நெஞ்சத்திலே இடம்பெறும். அதனால் வைகாசி விசாகம் வருகிறது. இந்த திருவாய்மொழி, அந்த நம்மாழ்வார் இவர்களை பற்றி அந்த பாசுரம் இருக்குதுலே உபதேச ரத்தின மாலையிலே, உண்டோ வைகாசி விசாகத்துக்கு ஒப்பொரு நாள், உண்டோ சடகோபர்க்கு ஒப்பொருவர், உண்டோ திருவாய்மொழிக்கு ஒப்பு, தென்குருகைக்கு உண்டோ ஒருபால் தனில் ஒக்குமூர். அந்த பாசுரத்தை நம்ம சொல்லி அந்த நம்மாழ்வானுடைய திருவடியை வணங்கினால் அந்த திருமாலின் பேரருள் நமக்கு கிட்டும்.